ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனீம். இதுதான் கண்ணன் அனுபவமாகிய கண்ணன் பொருள் ஆகிற நாலாயிரத்தின் சுருங்கின கருத்து. ஸ்ரீ சைலேச தயா, ஸ்ரீ சைலேசன் தயை, இதனை விவரிக்கிறோம். விளக்கம்: இது பிரணவ அர்த்தமாகிறது. அகாரம் கண்ணன் வாசகமாயும், மகாரம் சேதன வாசகமாயும், உகாரம் இரண்டின் இணைப்பையும் பிணைப்பையும் உறவையும் பிரகாசிக்கையும் சொல்லும். இன்னமும் இந்த சுலோகத்தில் பதங்கள் தோறும் காணலாம்படியிலே இந்த அர்த்தம் இருப்பது. எங்கனே என்னில் ஸ்ரீசைலேச என்கையாலே அகாரவாச்சியனான நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோனைச் சொல்லி சர்வ ஈசனை, சர்வசக்தனை, சர்வ ஞானனை, சர்வ வியாபகனை, சர்வ அந்தர்யாமியைச் சொல்லி தயாபாத்திரம் என்கையாலே கண்ணன் அடியின்றி இளம் கதி என்றிருக்கும் அடியவனான சேதனன் அவனின் நிரேதுக பிரதிபலன் கருதாத கருணைக்கு கன்றின் பக்கல் பசுவின் அன்புக்கு பாத்திரம் என்னும் அத்தை சொல்லுகிறது. ஆச்சாரியனை கண்ணனாகச் சொல்லுகிறது விசேஷ அதிஷ்டானத்தாலே. ஆசிரியன் அரிசாட்சாத் பீதக ஆடை பிரானார் பிரமகுரு தீபக்யாதி குணார்ணவம் என்கிற இப்பதத்தாலும் பொய் நின்ற ஞானம், பொல்லா ஒழுக்கு, அழுக்குடம்பு ஆகியவை ஒழிக்கப் பெறவேணும் என்னும் மயர்வற்ற மதிநலம் அமையப்பெற நம்மேல் வினைக்கடிவான் மொய்கழலே ஏத்த முயல துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே என்பதையே நோக்கும். தாமரையாள் கேள்வன் ஒருவனையே நோக்கும் உணர்வு. உன்னித்து மற்றோர் தெய்வம் தொழாள் என்று வாய்ப்புலத்தும்படி ஞானபக்தி வைராக்கியங்களை செப்புகையாலே அகாரோதித கண்ணன் அடிக்கீழ் குற்றேவலை பக்தியாலே சொல்லுகிறது. சொரூபம் உன் இணை தாமரைகட்கு அன்புருகி நிற்குமதிரே. ஞானமாவது இளங்கதி மற்றொன்று எம்மைக்கும் என்பதிரே. வைராக்கியமாவது ஊரவர் கவ்வை என் செய்யும் என்பதிரே. யதீந்திரர் ஆகையாவது சுயஸ்வரூபத்தை மனத்தில் வைத்து துரும்பு நறுக்காதிருக்கும் அவர்களை தனக்கேயாக ஆக்கி எனைக் கொள்ளும் இதே யான் கொள் சிறப்பே என்னும்படி திருப்பேரருளாளன் தனக்கேயாக அடிமை செய்விக்கை. தம் அளவில் தான் மட்டும் உய்ந்து போமது குற்றமே என்பது ஞானமாகையால் ததீந்திரராகே பற்ற அடியரோடும் கலந்திருப்பதாகிற கூடியிருந்து குளிர கண்ணன் அடிமையின் எல்லை நிலம் இளங்கதி என்பதின் வரம் அமலனாதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் தொடையொத்த துளபமும் கூடையும் பொலிந்து தோன்றும் தொண்டர் அடிப்பொடி என்னும் எளியனை அழியம் என்றருளி உன்னடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டர்க்கு அமுதுண்ண சொல் மாலைகள் சொன்னேன் அண்டத்து அமரர் பெருமான் அடியேனே என்ற சொல்லின்படி ததீயர் பரியந்தம் அதை பற்ற பிரவணராகிறார். வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். இதுவும் பிரணவத்தையே உபதேசிக்கிறது. ரம்யஜா மாத்திரு சப்தத்தாலே அகாரவாச்சியனைச் சொல்லி முனி சப்தத்தாலே இளங்கதி மொற்றன்று எம்மைக்கும் என்று உய்யப்போம் வழி இதுவே கண்டீர் என்றிருக்கும் பரமசேதனனை விவரிக்கிறது. எனவே இப்படி எல்லாவற்றிலும் பிரணவத்தின் பொருளாக அனுசந்திக்கத் தடையில்லை. இதுவே நாலாயிரத்தின் பொருளும். இதனை ஆய்வோம். ஈன்றோள் இருக்க மனை நீராட்டி என்பர் நம்மாழ்வார் திருவாசிரியத்திலே. பெற்ற தாயிருக்க மனை வெண்ணீராட்டி என்பர் கலியன் பெரிய திருமொழியிலே. செத்துப்போவது ஓர் போது நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல் பத்தராய் இறந்தார் பெறும் பேற்றை பாழித்தோள் விட்டுச்சித்தன் புத்தூர்கோன் சித்தம் நன்கொருங்கித் திருமாலை செய்த மாலை இவை பத்தும் வல்லார் சித்தம் நன்கொருங்கித் திருமால் மேல் சென்ற சிந்தையர் பெறுவர் தாமே என்பர் பெரியாழ்வார் தம்முடைய திருமொழியிலே. இப்பாசுரம் ஸ்ரீசைலேச தயாபாத்திரத்தின் விளக்கம் எங்கனே எண்ணில், ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் செத்துப்போவது ஓர் போது நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல் பத்தராயிறந்தார் பெரும் பேறு என்பது சுட்டுகிறது. யதீந்திர பிரவணம் வந்தே என்பது பாழித்தோள் விட்டுச்சித்தன் புத்தூர்கோன் சித்தம் நன்குருங்கித் திருமாலை செய்த மாலை என்பதை சுட்டுகிறது. ரம்யஜா மாதரம் முனி என்பது இவை பத்தும் வல்லார் சித்தம் வாமனன் அடியினை மருவுவர் வானவர்க்கு என்னரசாவர் நன்குருங்கித் திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவர்தாமே என்பதை விளக்குகிறது. மாத்ரு என்னும் சொல் அடியவரின் வைராக்கியம் மற்றும் இரட்சகத்துவத்தை விவரிக்கிறது. பெண்மைக்கு இரு செயல் குணங்கள்: கொழுநனை பற்றுதல் பத்தினித்துவம், சேயான் நெறிப்படுத்தி வளர்த்தல் தாய்மைத்துவம். இவை இரண்டும் முழுமை அடைந்தவரே முனியாகிறார், அழகு குணம் படைத்தவராகிறார். முனித்துவம் மாத்ருத்துவத்தாலே விளையும். பத்தினித்துவம் கண்ணன் பக்கல் மாறாத காதல், தாய்மைத்துவம் கண்ணன் அடியவர் அன்பரிடத்து பெருகும் தாயின் அரவணைப்பு. பெரியாழ்வார் திருமொழியும் ஸ்ரீ சைலேச தயையும் ஒரு ஒப்பீடு விளக்கம்.
செத்துப்போவதோர் போது நினைந்து செய்யும் செய்கைகள் தேவபிரான் மேல் பத்தராய் இருந்தார் பெரும் பேறு. இது ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம். பரஞானத்தை கண்ணன் கருணை அருளால் பெற்றார். அச்சிராதியை கண்ணுற்று அடியரோடு சேருவதை பத்தராய் இருந்தார் பெரும் பேறு. பத்தராய் இருந்தார் மயர்வர மதிநலம் அருளப்பட்டார். ஆதலின் அவர் பிறப்பாம் பொல்லா அருவினை நீக்கப் பெற்றார். அவர்தாம் யதீந்திரர் அன்றே, அவர்தாம் வேதவியாசர் தொடக்கமானோர் அன்றே. இவர் தம்மை வாழ்புகழ் நாரணன் தமராகிய இவரை தாம் கண்டு உகந்து சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கும் ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடும் இந்த யதீந்திரர்களை தாம் பிரவணர்கள் கூடியிருந்து குளிர்பவர்கள். ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே என்று உற்று உணர்ந்து தேறின இவர்கள் இணங்கு நின்னோரை இல்லாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே என்று கண்ணனுடன் தாம் வாதம் புரிந்து திசை மாறி சம்சார சூழலில் சிக்கும் உயிர்களை மயிர்முடி பிடித்திழுத்து கண்ணன் கழலினையை நன்ன வைப்பர்கள். இது இந்த யதீந்திரர்கள் எங்கனம் என்றே பாழித்தோள் விட்டுச் சித்தன் சித்தம் நன்குருங்கித் திருமாலைச் செய்த மாலை என்கிறபடி கண்ணனின் அமுத அகடிதகடனா சாமர்த்தியங்களைக் கேட்பவர்கள் எல்லாம் உணர உளம் குளிர செப்பி இந்த செப்புதலை செவிமடுத்தவர்தாம் ரம்யஜா மாதரம் முனி. எப்படி என்னில் இவை வல்லார் முனிவரே, இவை வல்லார் அமரரே, விரும்புவர் அமரர் மொய்த்தே என்னும்படிக்கு சித்தம் நன்குருங்கித் திருமால் மேல் சென்ற சிந்தை பெறுவர்தாமே. வாமனன் அடியினை மருவுவார், வானவர்க்கு இன்னரசாவார். ஆக இந்த பாயிரம் பேரருளாளன் கருணையைப் பேசி அவன் அருளால் மயர்வர மதிநலம் அருளப்பட்ட யதீந்திரர்களைச் சொல்லி பூவின் நறுமணம் நாருக்கும் உரித்தாகுமே, அதுபோல இவர்க்குத்தாம் அவனால் படைக்கப்பட்ட உயிர்களும் நலம் பெற வேண்டுமே என்பதில் சிந்தை செல்லுமே. இவரைத்தாம் தொழுபவர் அடியவரின் அடியவர் தாம் அந்த நறுமணத்தை அணுகப் பெறுவரே. அதுவே காரணமாக அவர்தாம் மயர்வர மதிநலம் பெற்றவர்களின் தாழ் பிடித்து அந்த திருமாலை புகரப் பெறுவரே. அவன் தம் தொண்டராவரே. மதுரகவியைப் போலே, நாதமுனியைப் போலே, ராமானுசரைப் போலே, வேதாந்த தேசிகரைப் போலே, மணவாள மாமுனியைப் போலே இவர்தாம் முனிவராவரே, அமரர் தொழப்படுவாரே. இதுவே நாலாயிரத்தின் சூத்திரம். நாயகன் நாரணன் நெடுமால் கண்ணன் விண்ணவர்கோனின் அருள் கருணை வானுள் நிலாவுவம்.